உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தை கலந்து உயிர்மெய் எழுத்தாக வார்த்தைகளை தொடுத்து செந்தேனாய் இனிக்கும் செந்தமிழில் செப்புகிறேன் சிரம்தாழ்ந்த வணக்கங்களை. ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் பயன்படுவது இலக்கணம். பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு மொழி நிலைத்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணமே இலக்கணம்தான். தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியத்தின் அடியொற்றித்தான் இன்று வரை இலக்கணம் இருந்து கொண்டிருக்கிறது. இலக்கியம் இன்றேல் இலக்கணம் இல்லை என்று அகத்தியம் கூறுகிறது. மொழியின் இயல்பு, தனித்தன்மை, அழகு, சிறப்பு, இதை இப்படித்தான் உச்சரிக்க வேண்டும், இப்படித்தான் எழுத வேண்டும் என்று வரையறுப்பதுதான் இலக்கணம். ஏன் இலக்கணத்தை கற்க வேண்டும்? இலக்கணம் என்றாலே தலைக்கணம் வருகிறதே என்று எண்ண வேண்டாம். இலக்கணத்தை பாடமாக படிக்காமல் நாம் பயன்படுத்தும் வாக்கியங்களில் என்ன இலக்கணம் பயின்று வந்துள்ளது என்று பார்க்கலாம். வாருங்கள், இலக்கணமும் இனிமையானதுதான் என்பதை Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக இயல்பாக எளிதாக கற்கலாம். தமிழில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து வகை இலக்கணங்கள் உள்ளன. கையிலுள்ள விரல்கள் ஐந்தைப் போல தமிழிலுள்ள இலக்கண வகைகள் ஐந்து. முதலில் எழுத்திலக்கணம் பற்றி பார்ப்போம். எழுத்து என்ற சொல் மொழியில் வழங்கும் ஒலிகளை குறிக்கவும் அவ்வொலிகளுக்குரிய வடிவத்தை குறிக்கவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ் எழுத்துகளின் பிறப்பு, வகை, தொகை, அவை சொற்களில் இடம்பெறும் முறை இவற்றை கூறுகிறது. உயிரொலி என்பது தொண்டைக்குழியின் ஊடாக வெளியேறும் மூச்சுக்காற்று பேச்சுக்குழலில் தங்குதடையின்றி ஒலிப்பது. உயிரெழுத்து என்பது உயிருள்ள பொருள்களில் இருந்து பிறக்கும் வெவ்வேறு ஒலிகளை குறிக்கும் எழுத்து வடிவமாகும். உயிரெழுத்துகள் மொத்தம் பன்னிரண்டு. கடிகாரத்தில் உள்ள எண்கள் பன்னிரண்டு. அதுபோல தமிழில் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. அவற்றை பற்றி பார்ப்போம். அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ முதலியன. இந்த எழுத்துகள் பனிரெண்டும் ஒலி வடிவம், வரி வடிவம் இரண்டையும் குறித்து நிற்கின்றன. உயிரெழுத்துகள் அவை ஒலிக்கும் கால அளவுகளைக் கொண்டு அவற்றை குறில், நெடில் என இரண்டு வகையாக பிரிக்கிறோம். குறில் என்பது குறுகிய ஓசையுடைய எழுத்துகள். அவை அ, இ, உ, ஏ, ஓ முதலியன. நெடில் என்பது நீண்ட ஓசையுடைய எழுத்துகள். அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ முதலியன.
இந்த பனிரெண்டு எழுத்துகளும் மொழிக்கு முதலில் வருவன. இவற்றுள் அ, இ, உ என்ற மூன்று எழுத்துகளும் சொல்லின் முதலெழுத்தாக வந்து ஒரு பொருளையோ அல்லது ஒரு பெயரையோ சுட்டிக்காட்டுவதால் அவை சுட்டெழுத்துக்கள் எனப்படும். சுட்டு ஐந்து வகைப்படும். அவற்றை அடுத்து வரும் காணொளிகளில் காண்போம். இப்போது தமிழிலுள்ள உயிரெழுத்துக்கள், அவற்றை ஒலிக்கும் முறைகள், அவற்றின் வகைகள், சுட்டெழுத்துக்கள் ஆகியவற்றை பற்றி அறிந்தோம். மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி. உங்களுடன் லினா.